எனக்கு தெரிஞ்சு படை சொறி சிரங்கு செல்போன். இனிமேல் வைத்தியம் நாலாவதுக்கு சேர்த்து தான் பார்க்கணும். பக்கத்துலேயே ஒருத்தன் உட்காந்துருக்கேன், ஃப்ளைட்ல போயிட்டு இருக்கேன், அப்பதான் லேண்ட் ஆயிருக்கு, உடனே ஆஃப் பண்ணி பத்து தடவை பார்க்கறான். என்ன சார் பண்றீங்கன்னு மெசேஜ் வந்திருக்கான்னு பார்க்குறேன். மெசேஜ் வந்தா அதுக்கான நோட்டிபிகேஷன் சவுண்ட் வரும்ல சார், வரும். அப்புறம் என்ன இதுக்கு நீ இது பார்க்குற, தங்கின சத்தம் வரப்போகுது, அப்ப மட்டும் எடுத்து பாறேன். சும்மா யாராவது அனுப்பிச்சிருக்காங்களா? யாரும் இல்லை. யாராவது அனுப்பிச்சிருக்கா? யாரும் இல்லை. யாராவது அனுப்பிச்சு, யாரும் அனுப்பலையா? அனுப்பிச்சதெல்லாம் பார்க்கறான். என்னடா மனவியாதி இது, பெரிய மனவியாதி. ஒண்ணு தெரிஞ்சுங்க, பதினஞ்சு வருஷம் கழிச்சு இருபது வருஷம் கழிச்சு மருத்துவத்துறையில மிக அதிகமான நோயாளிகள் நுழையக்கூடிய துறை எது தெரியுமா? நெக் பெயினும் பேக் பெயினும். ஏன் இப்படியே இருக்கான்? நான் தான் சொல்லுவேன், சைலன்ஸ் ப்ளீஸ்ன்னு எங்கேயும் எழுதவே வேண்டாம். நீ அமைதியா இருன்னு எழுத வேண்டிய அவசியமே இல்லை நம்ம நாட்டுல. ஒய்ஃபை ஃப்ரீன்னு போட்டா எல்லாம் அமைதியா இருப்பான். ஒய்ஃபை ஃப்ரீன்னு போட்டு நல்ல ஸ்பீடு கொடுத்துட்டோம்னா அவன் பாட்டு அமைதியா இருப்பான். எல்லாம் எல்லாம் ஆயிரம் கோடி டேர்ன் ஓவர் பண்றான் ஒரு நாளைக்கு. பிஸியா இருக்கானுங்க அத்தனை பேரும். அன்னைக்கு ஒரு ஆள் வீடியோ பா, என்ன என்னென்ன வீடியோவை பாக்குறேன்னு என் ஃப்ரெண்டு ஒருத்தர், எதுக்கே என்னென்ன வீடியோ, சம்பந்தமே இல்லை, ஏதோ ஒரு வீடியோ ஹிந்தியில போயிட்டு இருக்கு, அவனுக்கு தமிழே சரியா தெரியாது, ஹிந்தி வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கான் ஏதோ ஒரு நியூஸை. என்னடா ஹிந்தி நியூஸ் எல்லாம் பாக்குறேங்கிறேன், ஒரு நாளைக்கு டூ ஜிபி மச்சான் இதை தீத்தரணுங்கிறான். அன்னைக்கு அதை தீத்தரணும், அவ்வளவுதான். சோசியல் மீடியா மிக கொடூரமான ஒரு விஷயம். நீங்க அதை சரியா பயன்படுத்துனீங்கன்னா சூப்பர். அதை சரியா பயன்படுத்தினார் ஒரு ஆளு, ஸ்ரீநாத்ங்கிற ஒரு பையன், கேரளால எர்ணாகுளத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல நீங்க எல்லாம் போய் அப்பா அம்மாவோட இறங்குனீங்கன்னு வச்சுங்களேன், ஏதோ சொந்தக்காரன் கல்யாணத்துக்கு போறீங்க, நம்ம ஊர்ல இங்க தருமபுரியில ஏறி நீங்க சென்னை இறங்குறீங்க, சென்ட்ரல்லையோ எக்மோர்லயோ இறங்குறீங்க, நிறைய பெட்டி படுக்கை இருக்கு, அதை தூக்குறதுக்கு சுமை தூக்குற தொழிலாளி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களே, ஐயா நான் தூக்கிட்டு வந்து வெளியில வைக்கிறேன் எனக்கு காசு கொடுங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரயில்வே ஸ்டேஷன்ல சுமை தூக்குகிற தொழிலாளி ஸ்ரீநாத்னு ஒரு பையன் ரெண்டாயிரத்தி பதினாறுல கூகுளோட சேர்ந்து இந்தியன் ரயில்வே வந்து இலவச வைஃபை வசதி அதிக அறிமுகப்படுத்துச்சு எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லயும். அந்த பையன் என்ன தெரியுமா பண்ணா, ஒவ்வொரு ட்ரெயின் வர்றப்பையும் சுமை எடுத்துட்டு போய் அந்த பொதியை எடுத்துட்டு போய் வெளியில எடுத்து வச்சுட்டு காசு வாங்கிட்டு மீதி இருக்கிற நேரம் எல்லாமே கேரளாவோட சர்வீஸ் கமிஷன் எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருந்தான். சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ல உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தான். சோசியல் மீடியாவை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டான். கண் தன் கையில இருக்கிற போனை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டான். இன்னைக்கு கவர்மெண்ட் போஸ்டிங் வாங்கி கவர்மெண்ட் போஸ்டிங் ஆர்டரோட சந்தோஷமா போஸ்ட் கொடுத்து நிக்கிறாரு. யாரு? ரயில்வே ஸ்டேஷன்ல ஐம்பது ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு யாரோ ஊர்ல இருந்து வந்தவங்களோட லக்கேஜை கொண்டு போய் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில வச்ச ஸ்ரீநாத் என்கிற இளைஞன் சொல்றான், இது என்னுடைய இலக்கு அல்ல, இது என்னுடைய இலக்கல்ல, என்னுடைய இலக்கு பெரிது, என்னுடைய லட்சியம் பெரிது. இப்பொழுதே என்னை பேட்டி எடுத்து புகழ் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து என்னுடைய அறிவை என்னுடைய அறிவை தயவு செஞ்சு மழுங்கடிச்சு பண்ணிடாதீங்க பிளீஸ்ன்னு கெஞ்சறான். இப்படி யூஸ் பண்ணணும் போனை.
அமுச்ச மெசேஜை பாக்குறது, அமுச்ச மெசேஜுக்குள்ள போய் பாக்குறது, பத்து நாளுக்கு முன்னாடி என்ன அமுச்சா, பாஞ்சு நாளைக்கு முன்னாடி, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னே நமக்கு தெரியல. ஒரு பெரிய மன வியாதி இது. நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, முதல் தலைமுறை பட்டதாரிகள் இருக்கீங்கல்ல, நீங்க உங்க எல்லாருக்குமே ஒரு வசதி இருக்கும். நிறைய வீட்டுல அப்பா குடிக்கலாம், நிறைய வீட்டுல அம்மா வந்து சரியான வேலைக்கு போகாம இருக்கலாம், குடும்பத்தினுடைய பொருளாதாரம் மிக மிக கடுமையா பாதிக்கப்படலாம். எனக்கு தெரிஞ்சு நம்ம தான் இன்ஸ்டால்மெண்ட் பேசிஸ்ல ஃபீஸ் வாங்கிக்கிறோம்ல சார். என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் சார் உங்க எல்லாருக்குமே. நிறைய கல்லூரியில மொத்தமா ஃபீஸை கட்டுங்க, மொத்தமா ஃபீஸை கட்டுங்க. அவங்க குடும்ப சூழல் அப்படி இருக்காது, குடும்ப சூழல் அப்படி இருக்கவே இருக்காது. நானும் சாமுவேல் சாரும் வந்து பேசிட்டு வரப்ப சொல்லிட்டு இருந்தாரு, சார் இந்த பிளெக்சிபிலிட்டி எல்லாம் நம்ம பண்ணி தரோம். எனக்கு மகிழ்ச்சியா இருந்துச்சு. நீங்க நிறைய பேர் நினைக்கிறது தவறு என்னன்னா, என் குடும்பம் வந்து நல்லா இருந்ததுன்னா நான் இன்னும் சூப்பரா இருந்திருப்பேன், என் குடும்பம் வந்து வசதியா இருந்ததுன்னா இன்னும் நான் ஜெயிச்சிருப்பேன். ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், சங்கீதாங்கிற ஒரு பொண்ணு ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி உலகத்துல இருக்கிற அத்தனை மீடியாலையும் வந்துச்சு, இந்தியாவில் இருக்கிற அத்தனை மீடியாலையும், தமிழ்ல, இங்கிலீஷ்ல, கேரளால, வந்து கர்நாடகால, ஆந்திரால அந்த பொண்ணை பற்றி பேசாத வந்து மீடியாவே கிடையாது. யார் அந்த பெண்ணு? சிம்பிள், சங்கீதாங்கிற பெண் யார் அப்படின்னா, சென்னையில சாலை ஓரமாக குடும்பத்துடன் வாழ்கிற ஒரு சிறுமி. என்னடா ரோட்ல படுத்து தூங்குற ஒரு பொண்ணை பத்தி எப்படி நேஷனல் மீடியா அத்தனையும் கவர் பண்ணுச்சு? ஓ, ஒரே ஒரு வேலை பண்ணா. சங்கீதாக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான், உடல்நிலை பாதிக்கப்பட்டுட்டாங்க, குடும்பத்தை காப்பாற்ற யாரும் இல்ல. எந்தெந்த ரோடு ஓரமா ஃப்ரீயா இருக்கோ அங்கெல்லாம் படுத்து தூங்கி எந்திரிச்சு அடுத்த நாள் வேலைக்கு போயிருவா அந்த பொண்ணு. கருணாலயான்னு ஒரு அமைப்பு வருது. அம்மா நீ படிக்கிறியாமா? நான் படிக்க ஆசை மேடம், ஆனா அம்மாவை யார் பாத்துக்கிறது, உடம்பு சரியில்லை, என் குடும்பத்தை யார் பாத்துக்கிறது, நாங்களே ரோட்ல படுத்து கிடக்கோம், நான் எப்படி மேடம் படிக்கிறது? நாங்க படிக்க வைக்கிறோம், வரையாப்பா? வரேன் மேடம். அந்த பொண்ணு போறா. அங்க ஒரு ஃபுட்பால் டீம் இருக்கு. அந்த பொண்ணு கேட்கிறா, ஏன் கேர்ள்ஸுக்குன்னு ஒரு ஃபுட்பால் டீம் கிரியேட் பண்ணக்கூடாது? ஓகேமான்னு சொல்றாங்க. கேர்ள்ஸுக்குன்னு ஒரு ஃபுட்பால் டீம் கிரியேட் பண்றாங்க. சின்ன சின்னதா சின்ன ஜோனல் லெவல்ல பக்கத்துல பக்கத்துல விளையாண்டு விளையாண்டு மாவட்ட அளவுல ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. மாநில அளவிலான போட்டியில ஜெயிக்கிறாங்க. அந்த சங்கீதாங்கிற பெண்ணு ஃபுட்பால் டீம்ல பெரிய லெவல்ல வரா. இப்ப அண்மையில ரஷ்யால மாஸ்கோல நடந்த போன மாசம் ஜூன் மாசம் நடந்த ஸ்ட்ரீட் சில்ட்ரன்ஸ்க்கான வேர்ல்ட் கப், ஃபுட்பாலுக்கு எதிரான வேர்ல்ட் கப் நடக்குது. ஸ்ட்ரீட் சில்ட்ரனுக்கான ஃபுட்பால் வேர்ல்ட் கப் மேட்ச் நடக்குது. அதுக்கு டீம் இந்தியாவோட கேப்டன் யார் தெரியுமா? சென்னையில் தெருவோரம் படுத்து உறங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிற சங்கீதா என்கிற அந்த அன்பு சகோதரி. மாஸ்கோல நடக்குது, மெக்சிகோக்கு எதிராக விளையாடுறாங்க, டீம் இந்தியா ஜெயிக்குது. டீம் இந்தியா ஜெயிச்சுட்டு ரஷ்யால இருந்து பிளைட் ஏற போகுது. அப்ப நியூஸ் சேனல்லாம் வந்து கேட்கறாங்க, நீங்க எல்லாம் தெருவோரத்தில் வாழ்கிற சிறுமிகள், ஸ்ட்ரீட் சில்ட்ரன்ஸ், உங்களுக்காகவே ஒரு வேர்ல்ட் கப் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க, அதுல இந்தியா சார்பா பார்ட்டிசிபேட் பண்ண வந்து மெக்சிகோ ஜெயிச்சு நீங்க மறுபடியும் தாய்நாட்டுக்கு சந்தோஷமா திரும்பி போறீங்க, உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க. சங்கீதாங்கிற அந்த பொண்ணு சொல்லுது, இந்த உலகத்துல பொண்ணா பிறக்கிறதே கஷ்டம், பொண்ணா பிறந்தா இன்னும் கஷ்டம். அதுவும் தெருவோரத்துல வாழ்றோம்னா எங்களுடைய சிரமத்தை வார்த்தைகளால சொல்ல முடியாது, அவ்வளவு தொந்தரவுகள். இவ்வளவு தொந்தரவுகளுக்கு மத்தியிலையும் நாங்க ஒரு ஆளா வந்து இன்னைக்கு ரஷ்யால வந்து ஸ்ட்ரீட் சில்ட்ரன் வேர்ல்ட் கப்புக்கு டீம் இந்தியாவோட கேப்டனா நான் வந்திருக்கேன். நான் வெறும் உலக கால்பந்து போட்டியில் தெருவோர குழந்தைகளுக்கான உலக கால்பந்து போட்டியினுடைய அணி தலைவியா மட்டும் வரல, தெருவோரம் இருக்கிற பெண்களை பற்றி இந்த உலகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறேன். விரைவில் அவர்கள் நிலை மாறும்னு ஒரு குட்டி பொண்ணு சொல்றான். சங்கீதா அளவுக்கு நம்ம நிலைமை மோசமா இருக்கு, தெருவுலையா நம்ம குடும்பம் இருக்கு, நம்ம அம்மா அப்பா அவ்வளவு மோசமா வச்சிருக்காங்க. இருக்கிறதுக்குன்னு ஒரு வீடு இருக்கு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அளவுக்கு வசதியா இல்லைனாலும் இருக்கிறதுக்குன்னு டீசெண்டா ஒரு வீடு இருக்கு, படிக்கிறதுக்கு ஒரு அருமையான கல்லூரி இருக்கு, சொல்லித்தரதுக்கு அற்புதமான ஆசிரியர்கள் இருக்காங்க. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திட்டு ஜெயிக்கலைன்னு வச்சுங்களேன், அது நம்முடைய தவறு, அது நம்முடைய தவறு. சகோதரிகளே, ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க பக்கத்துல இருந்து ஆயிரம் கஷ்டத்தை பார்த்துருப்பீங்க, அம்மா அப்பா கஷ்டத்தை. ஒரு தாய் தான் கஷ்டப்படுறத சொல்லி சொல்லி காமிப்பாங்க. நீங்க ஏதாவது ஒரு சின்ன விஷயம் தப்பு பண்ணிட்டா கூட பத்து மாசம் சுமந்து பெத்தேன் இப்படி பண்ணிவிட்டியே, பத்து மாசம் சுமந்து பெத்தேன் இப்படி பண்ணிவிட்டியேன்னு. ஒரு தந்தை தன்னுடைய கஷ்டத்தை தன் குழந்தைகளிடம் சொன்னதாய் வரலாறு கிடையாது. அதனால்தான் அவருக்கு பெயர் தந்தை. உங்க அப்பா மூட்டை தூக்கலாம், உங்க அப்பா ஒரு சாதாரண டீ கடையில வேலை செய்யலாம், உங்க அப்பா வேலை பளு தாங்காமல் குடித்து விட்டு கூட தெருவில் கிடக்கலாம். அவர்தான் உங்கள் தந்தை என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் தந்தையோட நிலைமை மாறணும், உங்க தாயோட நிலைமை மாறணும், உங்க குடும்பத்தோட நிலைமை மாறணும்னா நீங்க படிக்கணும். படிச்சு முடிச்சுட்டு வெளியில வந்து நீங்க நல்ல வேலைக்கு கம்பீரமா வரணும். டாக்டர் அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி இந்தியாவுடைய இளைஞர் சக்தி என்பது மிக மிக பெரியது. அந்த மிக மிக பெரிய சக்தியை ஆக்கப்பூர்வமான வழியில கொடுக்கணும். நீங்க எந்த துறை வேணா எடுத்து படிங்க, அதுல பெரிய ஆளா வாங்க. உங்களோட பேஷனா இருங்க, உங்க பேஷனேட்டா இருங்க. உங்கள் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிற உரிமை உங்களுக்கு நிச்சயம் உண்டு. அதற்கான வயது இது கிடையாது, படிக்கிற வயது இந்த வயது. படிங்க. படிச்சா மட்டும்தான் உலகம் மாறும், படிச்சா மட்டும்தான் உலகத்தை திருத்த முடியும். பத்தாயிரம் நாட்கள் சிறையில் இருந்துட்டு வெளியில வந்த நெல்சன் மண்டேலாவை பார்த்து பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள், பத்தாயிரம் நாட்கள் நெல்சன் மண்டேலா அவர்களை சிறையில் இருந்தீர்கள், என்ன கற்றுக்கொண்டீர்கள்? நெல்சன் மண்டேலா சொன்னாரு, நிறைய படிக்க கற்றுக்கொண்டேன். முப்பத்தஞ்சு வருஷம் ஒரு நாள் லைப்ரரி போய் ஒரு அஞ்சு ரெஃபரன்ஸ் எடுத்துட்டு வாங்கன்னு உங்களோட லெக்சரர்ஸ் உங்ககிட்ட சொன்னா லைப்ரரிக்குள்ள போறது, புக்ஸ் எடுக்கிறது, படிக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். முப்பத்தஞ்சு வருஷம் தன்னுடைய வாழ்நாளை நூலகத்திலேயே கழித்தான் காரல் மார்க்ஸ். அதனாலதான் மூலதனம் என்கிற ஒரு நூலை எழுதி உலகத்தினுடைய தொழிலாளர்களுடைய பார்வையை உலகத்தினுடைய கவனத்திற்கு திசை திருப்பினான். படிச்சா மட்டும்தான் இந்த உலகம் மாறும்.
இல்லைன்னா மாறவே மாறாது. அது பெண்கள் படிச்சே ஆகணும். காரணம், உங்களை சுற்றி இருக்கிற உலகம் மிக மிக கொடூரமான உலகம். இந்த உலகத்திலிருந்து நீங்க தப்பிக்கணும், இந்த உலகத்திலிருந்து நீங்க மீண்டு வரணும், இந்த உலகத்துல நீங்க வாழணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? சத்தமா என்ன பண்ணணும்? படிக்கணும். வெறித்தனமா படிக்கணும். பெரிய லட்சிய கனவுகளோட படிக்கணும். எந்த கிராமத்து வீடுகளில் வசித்தோமோ அந்த கிராமத்து வீடை பங்களாவா மாத்துற வரைக்கும் படிக்கணும். எந்த கிராமத்து தெருக்களில் சாலைகள் இல்லையோ அந்த சாலைகளை பற்றி ஊர் உலகமெங்கும் இருக்கிற மக்கள் பேசுகிற வண்ணம் படிக்கணும். எந்த தெருவுல, எந்த கிராமத்துல, எந்த ஊர்ல நாம இருக்கோமோ, நிறைய பேர் எந்த ஊர்னு கேட்டா தர்மபுரின்னு சொல்லுவீங்க. தர்மபுரியா ஊருன்னு கேட்டா இல்லைங்க பக்கத்துலம்பீங்க. அதோ ஊருன்னு கேட்டா இல்லைங்க அதுக்கு பக்கத்துலயுமீங்க. உங்கள் நீங்கள் பிறந்த கிராமத்தினுடைய பெயரை சொல்ல கூட உங்களுக்கு வெக்கமா இருக்கும். காரணம் என்ன? யாருக்கும் தெரியாது. யாருக்கும் தெரியாத நம் கிராமத்தினுடைய பெயரை படித்து படித்து இந்த உலகத்திற்கு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். தோழிகளே, படித்து விட்டு இந்த உலகத்திடம் பேசுங்கள். உலகம் உங்கள் காலடியில் மண்டியிட்டு கிடக்கும். இது வரலாறு.